நம்ம விஜய் சார் நடிச்சிட்டு இருக்க அறுபத்தொன்பதாவது திரைப்படமான Jana Nayagan படத்தை இயக்குனர் எச் வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய போஸ்டர்கள் கடந்த ஜனவரி மாதம் வெளியாகி சோசியல் மீடியாக்கள்ல வைரலாச்சு. அந்த போஸ்டர்ல நான் ஆணையிட்டால் அப்படின்ற வாசகம் இடம்பெற்றிருந்ததை அடுத்து மிகப்பெரிய அளவுல ரசிகர்களால ரசிக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த படத்துடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருதாம். ஒட்டுமொத்தமாகவே ஜூன் மாதம் இந்த படத்தை முடிக்க படக்குழு பிளான் போட்டிருக்காங்க. மேலும் இந்த படத்தை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ரிலீஸ் செய்ய பிளான் போட்டிருக்காங்க. அநேகமாக பொங்கல் தினத்துல வெளியாக வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் அல்லது மே மாதம் தேர்தல் நடைபெறும் அப்படின்ற நிலையில ஜனவரி மாதம் இந்த படத்தை ரிலீஸ் செய்வதே சரியான நேரமாக இருக்கும் அப்படின்னு படக்குழு பிளான் போட்டிருக்காங்களா. மேலுமே விஜய் சாருமே இதனையே தான் திட்டமும் போட்டிருக்காரா. ஜூன் மாதம் படப்பிடிப்பு முடிந்து வர ஜூலை மாதம் தமிழகத்துடைய முக்கிய நகரங்கள்ல மாநாடுகள், தமிழகம் முழுக்கவே சுற்றுப்பயணம் உள்ளிட்ட அரசியல் பணிகளை Thalapathy Vijay அவர்கள் கவனிப்பார் அப்படின்னும், ஜனவரி மாதம் படம் ரிலீஸ் ஆனவுடன் வேட்பாளர் அறிவிப்பு மற்றும் தேர்தல் பிரச்சார பணிகளை கவனிப்பார் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஆகையால இந்த படம் பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியுமே ஆகியிருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய முதல் சிங்கிள் பாடல் பற்றிய முக்கிய தகவல் ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. அதாவது இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடல்ல Thalapathy Vijay அவர்களுடன் ஜேசன் சஞ்சய் அவர்களுமே நடனமாடி இருக்காரா. கண்டிப்பாக இது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னுமே நம்பப்படுது. இது போன்ற தளபதியை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.